ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு இருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். வீடுன்னு வாங்கினா லக்ஸுரியான ஒரு வீடு தாங்க வாங்கணும். அதுவும் இல்லாமல் கோயம்புத்தூர் IT company பக்கம் தாங்க வாங்கணும், சரவணம்பட்டி ஏரியாவில். அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு புக்குன்னு ஷேரை போட்டுருங்க. அப்படி நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தாங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி வீடு கிடைக்கிறது சான்ஸே இல்லைங்க இந்த பட்ஜெட்டுக்கு. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ வீடியோ தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக போகிற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. 33 அடி தார் ரோட்டுக்கு மேலே நமக்கு பிரம்மாண்டமான வீடு வெயிட் பண்ணிக்கிங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்தா மெயின் வச்சு செம்ம பிரம்மாண்டமாக நமக்கு இந்த வீட்டை 3.25 சென்டில் தெற்கு மேற்கு கார்னர் சைட்டில் இந்த வீடை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2350 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா டியூப்ளக்ஸ் 3 BHK வீடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. 11க்கு 24ங்கிற சைஸில் கார் பார்க்கிங், ஒரு 2 கார் நிப்பாட்டி ஒரு 10 பைக் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க. ஜலமூலில் ஜம்முன்னு தண்ணி தொட்டியும் போர்வெல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நிலம் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து வாஸ்து வந்து பார்த்தீங்கன்னா கிரில் கேட் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா சிட் அவுட் நச்சுன்னு நமக்கு 11.5க்கு 6ங்கிற சைஸில் பெரிய ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்கினா இந்த மாதிரி வீட்டை வாங்கினா தேக்கில் நல்லா டோர் போட்டு கொடுத்து மேலே அதுக்கு ஃபால் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலில் கொடுத்துருக்காங்க. 16க்கு 19 சைஸில் லிவிங் ஹால் நமக்கு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் பேனல் ஒர்க் பண்ணி நமக்கு டிவி கபோர்ட் பிளான் கொடுத்துருக்காங்க. ஹை ரூஃபிங் ஃபால் சீலிங் நம்ம போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பிரம்மாண்டமான வீடுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்ல 11க்கு 15ங்கிற சைஸில் மாடல் கிச்சன் அண்ட் டைனிங் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு வாஷிங் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. பார்த்து பார்த்து இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி டிசைனாக கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஷோகேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கபோர்டுக்கெலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக 16க்கு 11.5ங்கிற சைஸில் கபோர்டுக்கெலாம் வச்சு சூப்பராக ஷோகேஸ் ரேக்கெல்லாம் கொடுத்து சூப்பராக வச்சுருக்க கட்டி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6க்கு 7ங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்டர் சைடில் நம்ம வெளியே போகிறதுக்கு ஓப்பன் கொடுத்து அவுட்டர் சைடில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இண்டியன் ஏர்போர்ட் கொடுத்துருக்காங்க. இன்னர் சர்க்கஸ் கொடுத்துருக்காங்க. ஹை ரூஃபிங் வந்து பார்த்திங்கன்னா லைட் ஒர்க்லாம் பண்ணி ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹை ரூஃபிங் ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஹால் வந்து பார்த்திங்கன்னா நச்சுன்னு 16க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 22க்கு 11 சைஸில் பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 7ங்கிற சைஸில் நமக்கு பாத்ரூம் வைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம், இதுவும் மாஸ்டர் பெட்ரூமாக 11.5க்கு 16 சைஸில் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி நச்சுன்னு இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் 6க்கு 7 சைஸில் கொடுத்து செம பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. வாங்கினா இந்த மாதிரி வீடு வாங்கணுங்க, அந்த மாதிரி வீடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. செம பிரம்மாண்டமான வீடு. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 1,40,00,000 ரூபா சொல்கிறாங்க. பால்கனி வந்து பார்த்திங்கன்னா 18க்கு 7ங்கிற சைஸில் நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் சரவணம்பட்டி ஐடி கம்பெனிட்டுங்க.